عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، ولا يظلم ربك أحدا. آمنا بالله. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: اتقي دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவருடைய வயது அப்பொழுது ஒரு 25, இதுபோல ஒரு இள வயது கொண்ட ஒரு இளைஞர், துடிப்பான மனிதர், ரொம்ப புத்திசாலியான மனிதன் கூட. அவர்களை யமன் நாட்டிற்கு கவர்னராக அனுப்புகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியோடு மதீனாவுடைய அவுட்டர் வரை, வெளிப்புறம் வரை அவர்கள் அப்படியே நடந்தே வருகிறார்கள். முஆத் இப்னு ஜபலை வாகனத்தில் அமர்த்தி பெருமானார் அவர்கள் அது அவர்களுக்கு கீழேயே நடந்து வந்து கிட்டத்தட்ட ஊருக்கு வெளிப்புறம் வரை உபதேசம் செய்து கொண்டே வருகிறார்கள். நீங்க போறீங்க, மக்கள்கிட்ட இப்படி நடந்துக்கிறணும், மக்களிடத்தில் இப்படி நடக்கணும், இப்படி நடக்கக்கூடாது என்று அந்த அந்த தலைமைத்துவம் சார்ந்த செய்திகள், ஒரு தலைவருக்கு என்ன பண்புகள் இருக்க வேண்டும், மக்களிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், சட்டங்களின் போது எப்படி, உபதேசங்களின் போது எப்படி என்றெல்லாம் ரொம்ப அழகான ஒரு உபதேசத்தை ஊருடைய அவுட்டர் வரை சொல்லிக்கொண்டே வந்தார்களாம். ஹதீஸில் வருது. அந்த உபதேசத்துல ஒரு வார்த்தை இப்படி சொன்னாங்க: முஆதே, இத்தகி தஅவத்தல் மத்லூம், அநீதி இழைக்கப்பட்டவனின் பத்துஆவை நீ பயந்து கொள். என்ன பொருள்? அநீதி இழைத்து விடாதே அப்படின்னு பொருள். அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பத்துஆவை பயந்து கொள் என்றால் என்ன அர்த்தம்? அநீதி இழைத்த பிறகு அப்படின்னு அர்த்தமே அல்ல. லா தத்லிம் அஹதா, யாருக்கும் நீ உன்னுடைய ஆட்சியிலே உன்னுடைய அதிகாரத்திலே அநீதி இழைத்து விடாதே என்பதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அநீதி இழைக்கப்பட்டவனின் பத்துஆவை பயந்து கொள் என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? நம்மளும் துவா செய்கிறோம். அநீதி இழைக்கப்பட்டவர் ஒருவர் மீது அநியாயம் செய்யப்பட்டுள்ளது, பாதிக்கப்பட்டிருக்கிறார், பலகீனமாகி இருக்கிறார். அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே போவதற்கு கொஞ்சம் தாமதமாகலாம், ஏதேனும் திரைகள் இருக்கலாம், அந்த துஆ போய் சேர்வதற்கான தடுப்புகள் ஏதேனும் இருக்கலாம். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய அந்த துஆ, அந்த அழுகை, அந்த கண்ணீர், அந்த அல்லாஹ்விடத்தில் உண்டான அந்த வேட்கை, கோரிக்கை, அது போய் சேர்வதற்கு எந்த தடையும் இருப்பதில்லையா. நான் சொல்ல வருவது, இந்த துன்யாவிலே நம்முடைய புறத்திலிருந்து யாருக்கும் கொஞ்சமும் அநீதம் வந்துவிடக்கூடாது என்பதை உஷார்படுத்துகிறோம். காரணம், ஹதீஸில் வருது, கியாமத்து நாளையில நம்முடைய அமல்களுடைய பதிவேட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று பிரிவுகளாக வைத்திருப்பானாம். அடியார்கள், ஒட்டுமொத்த உலகத்தில் வாழ்ந்த அடியார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலே தொடங்கி இந்த உம்மத்தினுடைய கடைசி நபர் வரை உண்டான அடியார்கள், அவர்கள் செய்த அமல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று பதிவேடுகளில் பதிவு செய்திருப்பான். அதில் ஒரு பதிவேட்டிலே காபிர்களுடைய முஷ்ரிக்குகளுடைய அந்த ஷிர்க்குகளை அல்லாஹ் எழுதியிருப்பார். இன்னென்ன நபர்கள் இன்னென்ன நாட்டிலே எனக்கு இணை வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி மலக்குகள் மூலமாக, அல்லாஹ்வே எழுதுவதில்லை, மலக்குகள் அதிலே பதிவு செய்திருப்பார்கள். துன்யாவில் உண்டான காபிர்களுடைய முஷ்ரிக்குகளுடைய அந்த ஷிர்க்குகளையும் குஃபர்களையும் பதிவு செய்திருப்பார்கள். அதே போல அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், முஸ்லிம்களில் யாராவது மதம் மாறி சென்றிருந்தால் அவர்களுடைய அந்த ஷிர்க்கும் குஃபரும் அதிலே பதிவாகி இருக்கும். இது ஒரு பதிவேடு, இது ஒரு ரிஜிஸ்டர். இன்னொரு ரிஜிஸ்டரில், இன்னொரு பதிவேட்டில அல்லாஹுக்கும் அடியானுக்குமான கடமைகள் செய்யப்பட்டதா செய்யப்படாமல் விடப்பட்டதா என்பது எழுதப்பட்டிருக்கும். ஹுகூக்குல்லாஹ் என்று நாம சொல்வோம். அதாவது அல்லாஹ் நம்ம இடத்துல சொன்னான் தொழுங்கள்னு சொன்னான், நாம தொழுதிருந்தா அவர் தொழுதார் என்று எழுதப்பட்டிருக்கும், தொழாமல் விட்டிருந்தால் இவர் தொழவில்லை என்று எழுதப்பட்டிருக்கும். அல்லாஹு தாலா சொன்னான், மது அருந்தாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள், திருடாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். முஸ்லிம்களில் யாராவது இதுபோல பாவங்கள் செய்திருந்தால் அது எழுதப்பட்டிருக்கும். இது எல்லாமே அல்லாஹுவுக்கும் நமக்குமான கடமைகள். இந்த கடமைகளில் நாம் ஏதாவது மேல் கீழாக நடந்திருந்தால் இது பதிவு செய்யப்பட்டிருக்கும். மூணாவது ஒரு பதிவு இருக்கும், அதுதான் அடியார்கள் ஒருவர் அடுத்தவருக்கு இழைத்த கொடுமைகள், தீமைகள், அநியாயங்கள், இது எழுதப்பட்டிருக்குமா ஹதீஸ்ல வருது. இதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் பதிவேடு இருக்கு பார்த்தீங்களா, ஷிர்க்குகள் எழுதப்பட்ட பதிவேடு. அந்த பதிவேட்டில் உள்ள நபர்களை அல்லாஹ் மன்னிப்பதே இல்லை. அவன் தான் சொல்லிட்டானே, 1447 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ் சொல்லிட்டான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி. அல்லாஹு தாலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் அவனை கொண்டு இணை வைக்கப்படுவதை. முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த ரெஜிஸ்டருக்கு வேலையே இல்லை. அந்த ரெஜிஸ்டரில் யார் யாருடைய பேரெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் நேரடியாக சென்று விட வேண்டியதுதான். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும் நரகத்திற்கு. இரண்டாவது ரிஜிஸ்டருக்கு பாருங்க, அதாவது நமக்கும் அல்லாஹுக்குமான கடமைகளில் ஏற்பட்டுள்ள அந்த ஏற்றத்தாழ்வுகள், அந்த ரெஜிஸ்டரை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பெரிதாகவே பார்க்க மாட்டாராம். நாம் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு தொழாம விட்டுடக்கூடாது. இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கும் நமக்குமான கடமைகள் அவைகளை அல்லாஹ் பெரிய அளவில் பார்க்க மாட்டான். சரி விடுங்க சரி விடுங்க என்பது போல, லா யஅபுல்லாஹு பிஹி, அல்லாஹ் அதை பொருட்படுத்துறது இல்லை. அடியார்கள் அல்லாஹுடைய கடமைகளில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யறோம் இல்லையா? பள்ளியில் ஒலிக்கக்கூடிய அந்த பாங்கு நம்ம காதுல வந்து அப்படியே தொலைக்குது, அப்படிதானுங்க? பள்ளியில் சொல்லப்படக்கூடிய பாங்கு நம்ம காதில் வந்து தொலைக்குது. அல்லாஹ் நாடியவர்கள் தொலை வருகிறார்கள், தொழாமல் விடுபட்ட நபர்கள் இருக்காங்க பாருங்க, இவர்களை அல்லாஹு தாலா மன்னிக்கவும் செய்யலாம். ஏன்னா அவன் வந்து அந்த ரிஜிஸ்டரை பெரிய அளவுல கண்டுக்கிறது இல்லையா? மூணாவது ஒன்று இருக்கு பாருங்க, அடியார்கள் தங்களுக்கு மத்தியில் செய்து கொண்ட அந்த அநீதங்கள் அவைகளை அல்லாஹு தாலா அதற்கான பகரம் கொடுக்கப்படாமல் அல்லாஹ் விடுவதில்லையா. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கிறாங்க என்னன்னா, அந்த துன்யாவுல நீங்க யாருக்கும் உதலுமு செய்திடக்கூடாது, அது செய்தால் மறுமையில் அதற்கான பரிகாரம் வாங்கப்படும். மறுமையில நாம என்னத்தை கொடுத்து தப்பிக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். துன்யாவிலையாவது இந்த சகோதரருக்கு நான் ஏதாவது செய்திருந்தா நேரடியாக அவரை சந்திச்சு ஒன்றும் மன்னிப்பு கேட்கலாம், அல்லது அவருடைய பொருளை நான் எடுத்திருந்தால் அவரை சந்திச்சு உங்க பொருளை நான் எடுத்தேன் இந்தாங்க பிடிங்கன்னு கொடுக்கலாம். இல்லை அவரு பரவாயில்லை என்று நம்மிடத்தில் அவருடைய பெருந்தன்மையை காட்டலாம். இதெல்லாம் துனியாவோட முடிஞ்சு போச்சு. மறுமையில நான் அவருக்கு செய்த கொடுமைகளை அல்லது அவர் எனக்கு செய்த கொடுமைகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எப்படி தெரியுமா பகரம் வாங்குவான்? அவருடைய நன்மைகளை எடுத்து இவருக்கு கொடுத்துருவான். பாதிக்கப்பட்டவருக்கு பாதிப்பு செய்தவருடைய நன்மை வந்து சேர்ந்துவிடும். ஒருவேளை பாதிப்பை ஏற்படுத்திய அநீதம் செய்த அந்த நபருக்கு நன்மைகளே இல்லை என்றால் பாதிக்கப்பட்டவரின் தீமைகளை எடுத்து அவருக்கு கொடுக்கப்படும். அங்கே இப்படிதாங்க பரிகாரம். கியாமத்து நாளையில ஒருத்தர் செய்த தீமைக்கு பரிகாரம் என்பது அதற்குண்டான ஒரு கஃபாராய் நிவர்த்தி என்பது இப்படிதான் செய்யப்படும். அதனால தான் சொல்லப்படுது, துன்யாவிலேயே நம்ம வந்து யாருக்காவது ஏதாவது அநீதம் செய்திருந்தால் அதற்கான மன்னிப்பை அதற்கான பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். இல்லை என்றால் மறுமையில் அல்லாஹ் நமக்கு அதற்கு உண்டான பரிகாரத்தை தருவான். அப்போ பாதிக்கப்பட்ட நபரை நாம அவர்களுடைய அந்த பத்துவாவை பயந்து கொள்ள வேண்டும். சில பேர் நினைப்பாங்க, பகல் நேரத்துல ஒருத்தருக்கு அநீதம் செய்து விட்டோம், அவனால் என்ன செய்ய முடியும், நாம தான் இப்போ வந்து மேலோங்கி இருக்கிறோம், பெரும்பான்மையா இருக்கிறோம். சில சமயத்துல ஆட்சியாளர்கள்ட்ட அந்த மாதிரி குணங்கள் வெளியாகும். நம்மள்கிட்ட தான் ஆட்சியினுடைய பவர் இருக்கே, நம்ம யாருக்கு என்ன செய்தாலும் நம்ம யார் கேட்க இருக்கிறார் என்று பகலில் செய்த அந்த பாவத்தை அந்த அநீதத்தை தைரியமாக அவர் எடுத்துக்கொண்டு உறங்குவார்.
ஆனால் ராத்திரியில் அந்த பாதிக்கப்பட்ட நபர் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால், தஹஜ்ஜுடைய நேரத்திலோ அல்லது நடுநிசியில் எழுந்து, யா அல்லாஹ் என்னை இப்படி இன்ன நபர்கள் கொடுமை செய்து விட்டார்கள், அவர்களுக்கு நீயே வந்து அதற்கான பழியை வாங்கிவிடு என்று அவர் துவா செய்து விட்டால் நம்முடைய நிலை யோசித்து பாருங்கள். இது நாம் யதார்த்தமாக சொல்லல. ஹதரத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், ஹதரத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் 950 ஆண்டு கால உழைப்புக்கு பிறகு ஒரு கட்டத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். ரப்பி இன்னி மக்லூபுன், அல்லாஹுவே நான் இந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டு விட்டேன். இத்தனை ஆண்டு காலம் நான் உன்னிடத்திலே அல்லாஹ் உன்னுடைய வஹ்தானியத்தை, உன்னுடைய ஏகத்துவத்தை சொன்னேன். ஆனால் இப்பொழுது நான் தோற்று நிற்கிறேன். எனவே ஃபன் தசிர், நீயே என்னுடைய தரப்பிலிருந்து பழி வாங்கி விடு யா அல்லாஹ் என்று அவங்க துவா செஞ்சாங்க. அந்த துவாவினுடைய இது என்ன ஆகிப்போச்சு? ஒட்டுமொத்த உலகத்திலேயும் வெள்ள பிரளயம் உண்டானது. இப்படி ஒரு சிறிய துவா, அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய சிறிய துவா பெரிய ஆபத்தை விளைவிக்கலாம். எனவே சொல்ல வருவது, குறுகிய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய புறத்திலிருந்து யாருக்கும் எந்த வகையான துல்மும் செய்து சென்று விடக்கூடாது, அநீதமும் சென்று விடக்கூடாது. அப்படி ஒரு வேலை சென்று இருந்தால் அதற்கான பரிகாரத்தை, நிவர்த்தியை நாம் துன்யாவிலேயே செய்துவிட வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய அமல்களை பரிசுத்தமாக்கி நம்மால் பிறருக்கு எந்த தீமைகளும் எந்த தீங்குகளும் நிகழாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.